அண்ணாமலை துவக்கத்தில் திருமாலுக்கும் அவரது நாபியில் இருந்து வெளிவந்த பிரம்மனுக்கும் தங்களுக்குள் யார் பெரியவர் என்ற சண்டை வர, அப்போது அவர்களுக்கு எதிராக ஜோதி பிளம்பாய் லிங்க உருவில் நீண்டு வளர்ந்து முதலும் முடிவும் இல்லாது நின்றார் சிவபெருமான். இருவருள் தனது அடி அல்லது முடியை யார் முதலில் அடைகிறாரோ அவரே பெரியவர் என்று சிவபெருமான் சொல்ல, திருமால் வராகம் எனும் வடிவம் எடுத்து பூமியை பிளந்து கீழே திருவடிகளை தேடிச் சென்றார். பிரம்மன் அன்னப்பறவை வடிவம் எடுத்து முடியை தேடி சென்றார். நான்முகனும் திருமாலும் தேட தேட சிவபெருமான் முதலும் முடிவும் இல்லாமல் வளர்ந்து கொண்டே போனார். அச்சோதி பிளம்பே திருவண்ணாமலை என்பது சைவர்களின் நம்பிக்கை ஆகும். அனைத்து சிவன் கோவில்களின் கருவறை சுற்றுச்சுவரில் இடம்பெறும் லிங்கோத்பவர் சிற்பம் இக்கோவிலில் உருவானது என்பது சைவர்களின் நம்பிக்கையாகும். இத்தலத்திற்கு சிவபெருமான் தன்னுள் சரிபாதியை உமையம்மைக்கு அருளினார். இக்கோவிலில் 6 கால பூஜை தினமும் நடைபெறுகிறது. சுக்கிரவாரம் மற்றும் சோமவார பூஜைகளும் நடைபெறுகின்றன. அமாவாசை, கிருத்திகை, பிரதோஷம், பௌர்ணமி, சதுர்த்தி பூஜைகளும் நடைபெறுகிறது. கரும்பு தொட்டில் இங்கு விசேடம். குழந்தை இல்லாதவர்கள் இம்மலையை வலம் வந்து தங்களுக்கு குழந்தை பிறக்க அண்ணாமலையை வேண்டிக் கொள்கிறார்கள். அவ்வாறு குழந்தை பிறந்தவுடன் கரும்பு தொட்டிலில் குழந்தையை இட்டு மீண்டும் கிரிவலம் வந்து வேண்டிக் கொள்வார்கள். மாணிக்க வாசகர் இத்தலத்தில் தங்கியிருந்து திருவெம்பாவை 20 பாடல்களையும் திருவம்மானை பதிகங்களையும் இயற்றியுள்ளார். அண்ணாமலை என்னும் இடத்தில் மாணிக்க வாசகர் ஒரு அண்ணாமலை அடிவாரத்தில் மாணிக்க வாசகர் ஒரு கோவில் இருப்பதை இன்றும் காணலாம். திருவண்ணாமலை கோயில் அமைப்பு என்பது 24 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இக்கோவில் 6 பிரகாரங்களையும் 9 ராஜகோபுரங்களையும் கொண்டதாகும். இந்த கோயில் மலையடிவாரத்தில் இருப்பது சிறப்பு. இந்த ஆலயத்தில் 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், ஆயிரங்கால் தூண் மண்டபம், 43 செப்புச் சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் ஆகியவை அமைந்துள்ளன. கிழக்கே உள்ள ராஜகோபுரம் இந்தியாவின் 3வது பெரிய கோபுரம். அதாவது தமிழகத்தில் ஸ்ரீரங்கத்தை அடுத்து மிகப்பெரிய கோபுரம் இந்த கோபுரமாகும். இதன் உயரம் 217 அடியாகும்.
சிவ சங்கீதம் சிவதீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என 2 தீர்த்தங்கள் உள்ளன. மலை வலம் வருதல். மக்கள் மலை வலம் வரும்போது பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், வருணலிங்கம் மற்றும் ஈசான்யலிங்கம் என 8 லிங்கங்கள் இருக்கின்றன. ரமண மகரிஷி, சேஷாத்ரி அவர்கள், விசிறிசாமிகள், குரு நமச்சிவாய, குகை நமச்சிவாய போன்றோர்கள் குறிப்பிடத்தக்க சமாதிகள் அமைந்துள்ளன. எல்லா நாட்களிலும் மலையை மக்கள் வலம் வருகிறார்கள். என்றாலும் முழு நிலவு நாளில் வலம் வந்தால் சிறப்பாக கருதப்படுகிறது. இம்மலையானது யுகங்களினால் அழிவுகளிலும் அழியாமல் இருப்பதுதான் கருதப்படுகிறது. எனவே கிருதாயுதத்தில் அக்னி மலையாகவும், திரேதாயுதத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் மாறியிருப்பது நம்பப்படுகிறது. மலையை வலம் வரும்போது மனிதர்கள் இடப்பக்கமாக நடக்க வேண்டும். ஏனென்றால் மலையை ஒட்டியுள்ள வலப்பக்கம் சித்தர்களும் யோகிகளும் தேவர்களும் வலம் வருவதுதான் ஐதீகம். கிரிவலம் செல்லும் பொழுது நமச்சிவாய அல்லது சிவாய நம என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டோ தேவாரம் திருவாசகம் பாடிக்கொண்டோ செல்ல வேண்டும். வேறு எதையும் பேசக்கூடாது. நிதானமாக நடக்க வேண்டும். இங்கு பரணி தீபம், கார்த்திகை தீபம் ஏற்றுவார்கள். பரணி தீபம் என்பது 10ஆம் நாள் அதிகாலை 4 மணிக்கு மூலவர் கருவறை முன் மிக பெரிய கற்பூர கட்டியில் ஜோதி ஒளி ஏற்றி தீபாராதனை காட்டி அதில் ஒற்றை தீபம் ஏற்றுவார்கள். இந்த ஒற்றை நெய் தீபத்தால் நந்தி முன் 5 பெரிய அகல் விளக்கு ஏற்றுவார்கள். அதன் பின் உண்ணாமலை அம்மன் சன்னதியிலும் 5 பெரிய அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவார்கள். இந்த பரணி தீபம் காலையில் நடக்கும். பரணி தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதை கொண்டு பஞ்சமுக தீபம் ஏற்றப்படும். இந்த பரணி தீபத்தை இறுதியாக பைரவர் சன்னதியில் வைக்கின்றனர். கார்த்திகை தீபம். கார்த்திகை தீப நாளை ஒட்டி கார்த்திகை பிரம்மோற்சவ திருவிழா அண்ணாமலையார் கோவிலில் நடைபெறுகிறது. இதில் 10 நாட்கள் உற்சவர்கள் ஊர்வலங்களும் 3 நாள் தெப்ப திருவிழாவும் அதனை அடுத்து சண்டிகேஸ்வரர் உற்சவமும் நடைபெறுகிறது. சிவன் கார்த்திகை மாத கார்த்திகை நட்சத்திரத்தில் திருமால் பிரம்மன் இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்ததால் இந்த நாளையே தீப திருநாளாக கொண்டாடப்படுகிறது. தீப திருநாளன்று அதிகாலையில் மலையடிவாரத்தில் ஏற்றப்படுவதை பரணி தீபம் என்றும், மாலையில் மலை உச்சியில் ஏற்றப்படுவதை மகா தீபம் என்றும் குறிப்பிடுகிறார்கள். இந்த தீபம் ஏற்றும் மலையானது 2668 அடி உயரம் கொண்டது. இந்த மலை மீது தீபம் ஏற்ற செம்பு, இரும்பு, கொப்பரை கொண்டு தயாரிக்கப்பட்ட கொப்பரையில் தீபம் ஏற்றுவார்கள். இந்த கொப்பரையில் 166இல் பிரதான வேங்கடபதி ஐயர் என்பவர் வெண்கல கொப்பரையை செய்து கொடுத்தார். பின்பு 1991இல் இரும்பினால் உருவாக்கப்பட்ட கொப்பரை தற்போது உள்ளது. இது பக்தர்களின் உபயமாகும். இந்த கொப்பரையை மலை மீது வைக்கும் உரிமை பெற்றவர்கள் பர்வத ராஜ குலத்தினர் ஆவர். இத்தீபம் ஏற்ற சுமார் 3000 கிலோவுக்கு மேற்பட்ட நெய்யும் 1000 மீட்டர் காடா துணியும் பயன்படுத்தி ஏற்றப்படுகிறது. மலையில் தீபம் ஏற்றுவதற்கு முன்பு கோயிலில் பஞ்சமூர்த்திகளுக்கு தீப தரிசனம் காண்பிக்கப்படும். இந்த நேரத்தில் பக்தர்கள் கூட்டம் கோவிலில் இத்தீபத்தை காண அலைமோதும். தீபம் ஏற்று நேரம் நெருங்கியவுடன் அர்த்தநாரீஸ்வரராக சிவபெருமான் தோன்றுவார். இறைவன் தேவிக்கு தன்னுடைய இடப்பக்கம் அளித்து இன்றைய காட்சி அளித்தார். அதன் நினைவாக 3 நிமிடத்தில் அர்த்தநாரீஸ்வரராக எம்பெருமான் காட்சி தருவார். பின்பு உடனே மலையில் 6 மணிக்கு தீபம் ஏற்றுவர். அப்பொழுது அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று முழக்கம் இடுவர். கார்த்திகை தீபமன்று மலை வலம் வருதல் மிகவும் சிறப்பானது. அந்நாளில் வலம் வருதல் அவர்களுக்கு பாவ விமோச்சனம் நிச்சயம் கிடைக்கும், கர்ம வினைகளை போக்கும் என்பது அந்நகர மக்களின் நம்பிக்கை. இங்குள்ள முருகன் மீது அருணகிரிநாதர் பாடல்கள் பாடியுள்ளார். இத்தலத்தில் உள்ள மலை எல்லா யுகங்களிலும் அழியாமல் இருப்பதாகவும் இம்மலையானது சிவபெருமானே என்றும் சைவர்கள் நம்புகிறார்கள். இதனால் இம்மலையை வலம் வருதலை கடைபிடிக்கின்றனர். தலத்தின் மீது நால்வர் என்று அழைக்கப்படும் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்கவாசகர் ஆகியோர் தேவார பதிகங்கள் பாடியுள்ளார்கள். திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி தரும் என்பது சைவர்களின் நம்பிக்கையாகும். விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய பதிகம்.
திருநாவுக்கரசர் பாடிய தேவார பாடலின் முதல் வரிகளாகும். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரில் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடிதிரியா நண்புருகி ஞானச் சுடர்விளக்கு ஏற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் என்று ஞான விளக்கு ஏற்றினார் பூதத்தாழ்வார். வையம் தகலியாக வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடரழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று கதிரோனையே விளக்காக ஏற்றினார் பொய்கையாழ்வார். விளக்கை ஏற்றுங்கள், அறியாமை நீங்கும், ஞானம் என்ற ஒளி பெருகட்டும். நமச்சிவாய என்று சொன்னால் இருள் போகுமா, பாவங்கள் அஞ்ஞானம் போய்விடுமா என கேள்வி கேட்கலாம். அதற்கு பாரதியார் பதில் சொல்கிறார் பாருங்கள். அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலே பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்று உண்டோ, ததிகிரிட தத்தோம் ததிகிரிட தத்தோம். அதாவது காடு பெரிது, ஒரு சிறு நெருப்பு பொறி போதும், காடு வெந்து தணியும். அதுபோல சேர்த்து வைத்த பாவங்களும் அஞ்ஞானமும் எவ்வளவு இருந்தாலும் ஒரே வார்த்தையில் நமச்சிவாய என்று சொல்வதில் போகும் என்கிறார் பாரதியார். பெரும்புலார் காலை மூழ்கி பித்தர்க்கு ஆகி அரும்போடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பி நல்விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வர் கடவூர் வீரட்டனாரே. தீபம் காட்டும்போது திருநெய்தானம் இட்டு திருநெய்யினால் தீபம் காட்ட வேண்டும். காமனை அன்று கண்ணால் கனலெறி ஆக நோக்கி தூபமும் தீபமும் காட்டி தொழுவார்க்கு அருள்தன் செய்து சேம நெய்தனம் என்னும் சொற்பொழில் கோயில் மெய் வாமனை நினைந்த நெஞ்சம் வரவு உற நினைத்த ஆரே. அடுக்கு விளக்கு காட்டும்போது திருவாசகம் அருட்பத்தில் ஒரு பாடல். ஜோதியே சுடரே சூழ் ஒளி விளக்கே சுரிகுழற் பனைமுதல் மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெள்நீற்றாய் பங்கயத்து அயனும் மாலறியா நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறை மலர் குருந்தம் மேவிய சீராதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்று அருளாயே.
ஐந்து முக விளக்கு ஏற்றும் பொழுது ஏழாம் தந்திரத்தில் உள்ள சிவபெருமான் பாடல்: உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்க்கதும் புறவாசல் தெல்ல தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளா மணி விளக்கும். கற்பூரம் காட்டும் பொழுது கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அற்புத கோல நீட்டி அருமறை சிரத்தின் மேலாங் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடம் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. நிறைந்து வலம் வரும் பொழுது திருவாரூர் திருத்தாண்டவம், திருவாரூர் திருத்தாண்டவ பாடல் ஒன்று. மதி தருவன நெஞ்சமே உஞ்சு போக வழியாவது இது கண்டாய் வானோர்க்கு எல்லாம் அதிபதியே ஆரமுதே ஆதி என்று அம்மானே ஆரூர் எம்மையா என்றும் துதி செய்து துன்று மலர் கொண்டு தூவி சூழும் வலம் செய்து தொண்டு பாடி கதிர்மதி சேர் சென்னியனே காலகாலா கற்பகமே என்று என்றே கதரா நில்லே. இவ்வாறு பாடி வலம் வந்து வீழ்ந்து வணங்குதல். வணங்கும் பொழுது சொல்ல வேண்டிய பாடல்: நெஞ்சம் தளிர்விட கண்ணீர் அரும்ப முகம் மலர அஞ்சங்கரதலங் கூப்ப அட்டாங்கம் அடிபணிந்து தஞ்சொல் மலரால் அணியவல்லோர் கட்கு தாழ் சடையான் வஞ்சல் கடிந்து திருத்தி வைத்தான் பெரு வானகமே. சிவபெருமானை மலர் தூவி வழிபடும் பொழுது பாட வேண்டிய பாடல்: ஆயிரம் தாமரை போலும் ஆயிரம் சேவடியானும் ஆயிரம் பொன்வரை போலும் ஆயிரம் தோள் உடையானும் ஆயிரம் ஞாயிறு போலும் ஆயிரம் நீள்முடியானும் ஆயிரம் பேருகந்தாலும் ஆரூர் அமர்.